There are four things I want to say to you tonight, neighbor, to show you the tremendous power there is in your own faith.
உங்களுடைய விசுவாசத்தில் பயங்கரமான வல்லமை இருக்கிறது என்பதை பற்றி நான்கு காரியங்களை நான் உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன்.
First of all, what Jesus was then, he is now.
முதலாவது, அன்று இயேசு எப்படி இருந்தாரோ இன்றும் அப்படித்தான் இருக்கிறார்.
Second, God is a good God.
இரண்டாவது, தேவன் நல்லவர்.
Third, faith is not something you get. Faith is something you have.
மூன்றாவது, விசுவாசம் என்பது நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றல்ல, நம்மிடத்திலேயே இருப்பது.
Fourth, turn your faith loose by using a point of contact.
நான்காவது, உங்கள் விசுவாசத்தை கட்டவிழ்ப்பதினால் நீங்கள் அதை செயல்படுத்தலாம்.
It's the same man that laid his hand upon blind eyes and deaf ears and crippled bodies and made them whole from head to toe. He lives and reigns today in our hearts. He is the same now as he was then.
அன்று குருடர்கள் மேல், செவிடர்கள் மேல், முடவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை முழுவதுமாக சுகமாக்கியவர் இன்றும் நம்முடைய இருதயங்களில் வாழ்ந்து நம்மில் ஆளுகை செய்கிறார். அன்று அவர் எப்படி இருந்தாரோ இன்றும் அப்படியே இருக்கிறார்.